பதினைந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் கொடுத்த அப்டேட். இதை பற்றி தான் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போகிற மக்களே. ஸோ இது பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை மற்றும் குறைவான மழை பெய்ய தொடர்பு போய் தான் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் புதுசா வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முன்மை சார். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்ல வராங்கன்னா, வங்கக்கடலில் வரும் பதினைந்தாம் தேதி பார்த்தா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்ற சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்க இந்த அறிவிக்கையில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக வெ வெளியான அறிக்கையில் பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ள இந்திய பெருங்கடலில் குறிப்பாக கிழக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு மேல் வளிமண்டலுக்கு சிறு கிழக்கு சுழற்சி நிலவரத்தால் ஸோ இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே பகுதிகளில் குறிப்பாக பதினைந்தாம் தேதி உருவாக வாய்ப்பு இருக்கக்கூடும் அப்படின்ட்டு சொல்ல வராங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய ஒரு மலி ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறதால பன்னிரெண்டாம் தேதி ஆகிய பார்த்தீங்கன்னா தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக லேசான மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டு ஏற்கனவே சொன்ன நிலையிலையும், குறிப்பாக இதர தமிழகம் மற்றும் புதுவை கார காரைக்கால் மற்றும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ அதன் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நேற்று ச சொன்ன அதே தேதியில் பார்த்தீங்கன்னா இன்று பதிமூன்றாம் தேதி தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்று பதிமூன்றாம் தேதி இரண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுக்கான தேதிகளை சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக இதர தமிழகம் மற்றும் புதுவை காரைக்கால் பகுதியில் ஒரு வறண்ட வானிலையை நிலவக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதியை பிப்ரவரி ஃபோர்டீன் ஆகிய நாளை தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. குறிப்பாக வட தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு வறண்ட வானிலை நிலவக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி பிப்ரவரி மாதம் குறிப்பாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு வறண்ட வானிலையை நிலவக்கூடும் அப்படின்ட்டும் இந்த செய்திப்பை சொல்லிட்டு நிறைவடைகிறாங்க. இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவல் உடனுக்குடன் துல்லியமாக தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.